Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி இருக்கிற பல பேருக்கு எழக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களால் நீண்ட நேரம் எங்களுடைய துணையோட அந்த விஷயத்தில் விளையாட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. விளையாட்டு சீக்கிரமாகவே முடிஞ்சு போயிடுதுங்கிற வருத்தத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Very very secret. இது எந்த அளவுக்கு ரகசியம் அப்படின்னா, இதை பற்றி யாரும் மூச்சு கூட விட மாட்டாங்க. ஏன்னா இதனுடைய பயன்கள், இதனுடைய விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்தில் ரொம்ப ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு இந்த காலத்தில் பெரிய பெரிய ஆட்களுக்கு மட்டும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது. இதை அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைத்து மக்களும் பயன்படுத்த வேண்டும், அனைத்து மக்களும் அந்த விஷயத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நான் இதை சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றதுல முக்கால்வாசி பிரச்சனை அந்த விஷயத்துக்காகத்தான் இருக்கு. சரியான முறையில் இருவரும் சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சமயத்துல பிரச்சனை ஏற்படும். இதை ஆண்களும் புரிஞ்சிக்கணும், பெண்களும் புரிஞ்சிக்கணும். நான் அடிக்கடி சொல்றது தான், எந்த அளவுக்கு பேசி முன்கூட்டியே தீர்மானம் செஞ்சுட்டு அதன் பின்பு விளையாட போறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா சில விஷயங்கள் உங்களுடைய துணைக்கு பிடிக்கலாம், சில விஷயங்கள் அவருக்கும் பிடிக்காமல் போகலாம். அதை செய்யுங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணும் போதும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதும் தான் அந்த இடத்துல ப்ராப்ளம்ஸ் வருது. இருவரில் ஒருவர் பார்த்தீங்கன்னா, எனக்கு சந்தோஷம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஆண்கள் அந்த மைண்ட் செட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சந்தோஷம் சீக்கிரமாக ஏற்பட்டுருது. ஆனால் அவங்களுடைய துணைக்கு சந்தோஷம் ஏற்படணும் அப்படின்னு சொன்னால், அவங்களும் ஒரு முழுமையான சந்தோஷத்தை அடையணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 15 நிமிடங்களுக்கு மேலே தேவைப்படுது.
அதனால் முன்கூட்டியே நம்ம பேசி வச்சுக்கணும். நான் வேறு மாதிரியான சில விஷயங்கள், புற விளையாட்டுகள் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான புற விளையாட்டுகளில் அவங்கள ஒரு 10 நிமிஷம் ஒரு அந்த மாதிரி மகிழ்ச்சி படுத்திட்டு, அதன் பிறகு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மற்ற விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். எடுத்த உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எடுத்த உடனே அந்த புற விளையாட்டுகள்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் தொடக்கத்திலேயே நீங்கள் மெயினான விஷயத்துக்கு உள்ளே போகும்போது ஆண்கள் மட்டும் அங்கு சந்தோஷம் அடைவார்கள். அவர்களுடைய துணை கண்டிப்பாலும் டிசப்பாயின்மெண்ட் தான் அடைவாங்க. ஸோ அந்த நிலை மாறணும். அதுக்காக தான் நான் இப்போ ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். இதை ஆண்கள் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? அந்த காலத்தில் புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு நிறைய மோரும் வெங்காயமும், குறிப்பாக சின்ன வெங்காயமும் கொடுப்பாங்க, உள்ளுக்கு கொடுப்பாங்க சாப்பிட்ற மாதிரி. மோரும் சின்ன வெங்காயமும் அதிகமாக அவங்கள எடுத்துக்க சொல்லுவாங்க. இந்த மோர் மற்றும் சின்ன வெங்காயம் அதீத குளிர்ச்சி தன்மையை உடலுக்கு கொடுக்கும், அதிகப்படியான சூட்டை குறைக்கும். இப்படி அதிகப்படியான சூடு குறையப்பட்டு அதே நேரத்தில் அந்த குளிர்ச்சி நிலையை அடையும் பொழுதும் இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள், மோரில் இருக்கக்கூடிய சத்துக்கள், இது அனைத்துமே இன்ஸ்டன்டான பலத்தினை கொடுக்கக்கூடியது. உடனே பலம், ஒரு எனர்ஜி இல்லையா? ஒரு டம்ளர் மோர் குடிச்சு பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கிறத பார்க்க முடியும். ஒரு சின்ன வெங்காயத்தை கடிச்சு பாருங்க, அடுத்து ஒரு 2 நிமிஷத்தில் உடல் ஹீட் அப்படியே சர சர சரன்னு குறையறத பார்க்க முடியும். இந்த மாதிரி உடல் சார்ந்த பல விஷயங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வினை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த மோரும் சிறிய வெங்காயமும் இருக்கு. அதில் இந்த சின்ன வெங்காயம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதை நல்லா உளிச்சிட்டு, ஒரு சின்ன வெங்காயம் கிடைச்சா போதும், அதை உளிச்சிட்டு உங்களோட வாயில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பல்லில் வச்சு லைட்டாக கடிச்சிக்கணும். ரொம்ப கடிக்கக்கூடாது, லைட்டாக கடிச்சா போதும். அதனோட சாறு லைட்டாக இறங்குனா போதும். ரொம்ப கடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக கடிச்சா போதும், அதனோட சாறு இறங்குனா போதும். இப்படி இந்த சின்ன வெங்காயத்தை வாயில் வச்சு லைட்டாக நம்ம கடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சாறு லைட்டாக இறங்கும். இதன் மூலமாக என்ன ஆகும்னா உங்களுடைய அதீத வேகம் குறைக்கப்படும்.
மெயினான விஷயத்தில் விளையாட்டு சீக்கிரமாக முடிஞ்சு போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதீத வேகத்தோடையும் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக விளையாட்டு முடிஞ்சு போயிடும். அது வந்து பல பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் சொன்னேன், பேசி வச்சுக்கிட்டு பொறுமையாக தொடங்குங்க அப்படின்னுட்டு. அந்த அதீத வேகத்தை இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் வாயில் வச்சுக்கிறதின் மூலமாக அந்த சிந்தனை மட்டுப்படுத்தும். ரெண்டாவது, ஹீட்டும் குறையும். உடல் ஹீட் வந்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக வெளியேறுவதற்கு உண்டான நேரமும் அதிகரிக்கும். 2 நிமிஷத்தில் முடிஞ்சிருது, 3, ஒரு சில பேருக்கு ஒரு 5 செகண்ட்லேயே முடிஞ்சிருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க சின்ன வெங்காயத்தை வாயில் கடிச்சிட்டு ஈடுபடும் போது விளையாட்டு ரொம்ப நேரத்துக்கு இருக்குது. இது நீங்கள் எப்போனாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ தான் ட்ரை பண்ணணும், அப்படி தான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்போனாலும் ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் இது வாயில் இருந்துகிட்டே இருக்கணும். ரொம்ப நீண்ட நேரம் ட்ரை பண்ணிவிட்டு விளையாட்டு நல்லபடியாக முடிஞ்ச பிறகு இந்த வெங்காயத்தையும் உமிழ்நீரையும் வெளியில் துப்பிடுங்க. சரிங்களா? அவ்வளவுதான். சிம்பிளான டெக்னிக் தான் இது. வந்து ரொம்ப பெரிய டெக்னிக்கே இதை நான் இதை வந்து அப்படி இப்படின்லாம் இல்லை. சிம்பிளான டெக்னிக். உடனே ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை பெறக்கூடிய டெக்னிக் அப்படிங்கிறதுனால தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தி பயனினை அடையலாம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வாய் ஸ்மெல் வரும். ஏன்னா இந்த வெங்காய ஸ்மெல் வரும். இது உங்களுடைய துணைக்கு அசௌகரியத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் அவங்ககிட்ட சொல்லிடுங்க, இந்த டெக்னிக் நான் யூஸ் பண்ணுறேன், இதுக்கு தகுந்த மாதிரி நாம் வச்சுக்கலாம், என்னென்ன செய்ய முடியுமோ வச்சுக்கலாம், உனக்கு ஸ்மெல் வராத மாதிரி நான் வந்து என்னென்ன செய்ய முடியுமோ செய்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லணும். சரிங்களா? ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லாமல் செஞ்சுருவாங்க. அவங்ககிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு நான் தானே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அவங்க மட்டுமே தன்னந்தனியாக செஞ்சுக்குவாங்க. இது வந்து தவறு. இப்படி செய்யும்போது அவர்களுக்கு ஒரு அசௌகரியம் ஏற்படும். அவர்களுடைய அசௌகரியத்தை நீங்கள் பார்த்தீங்க, அவங்க சரியான ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுக்கலன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்கே இந்த பலூனில் காற்று போகிற மாதிரி புதுசாக போயிடும். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், உடல் என்பது அந்த விஷயத்திற்கு கிட்டத்தட்ட 1% தான். 99% மனம்தான். மனம் ரீதியாக ஒருவரின் மீது உங்களுக்கு இஷ்டம் இல்லை என்று சொன்னால் ஒருவரை நீங்கள் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும் விளையாட்டு அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்களை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்னதான் இதை செஞ்சாலும் என்னதான் மருந்துகளை சாப்பிட்டாலும் அங்கே ஒர்க் அவுட் ஆகாது. மொதல் விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் அப்படின்ட்டு நீங்கள் நம்பணும். அதன் பிறகு உங்களுடைய துணையின் ஒத்துழைப்பையும் நீங்கள் அடைய வேண்டும். அதன் பிறகு இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் மிக அருமையான எக்ஸ்பீரியன்ஸ், மிக அருமையான அனுபவத்தை நீங்கள் உடனே அடைய முடியும். உடனே, இது ஒரு 20 நாள் சாப்பிடுங்க, 30 நாள் சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், உடனே அடைய முடியும். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத மருந்துவாக இதை வந்து நிச்சயமாக விளங்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.